புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஏழு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் பதிமூன்று. ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமில் இருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் அவரிடம் வந்து கூடினர். அவருடைய சீடருள் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும் ஏன் யூதர் அனைவருமே தம் மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை. சந்தையில் இருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைப்பிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன. ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர்கள் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவது ஏன் என்று கேட்டனர். அதற்கு அவர், வெளிவேடக்காரர்களாகிய உங்களைப் பற்றி எசாயா பொருத்தமாக இறைவாக்குரைத்திருக்கின்றார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலையில் இருக்கின்றது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். மேலும் அவர், உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்றும், தந்தையையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டுமென்றும் மோசே உரைத்திருக்கின்றார் அல்லவா? ஆனால் ஒருவர் தம் தாயையோ தந்தையையோ பார்த்து, நான் உமக்கு தர கடமைப்பட்டிருக்கிறது குர்பான் ஆயிற்று, அதாவது கடவுளுக்கு காணிக்கையாயிற்று என்றால், அதன்பின் அவர் தம் தாய் தந்தைக்கு எந்த உதவியும் செய்ய நீங்கள் அனுமதிப்பதில்லை. இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கி விடுகிறீர்கள். இதுபோல நீங்கள் பலவற்றை செய்கிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். சிந்தனை. எசாயா உரைத்த இறைவாக்கு அவருடைய காலத்திலும் இயேசு அதனை மேற்கோள் காட்டிய அவருடைய காலத்திலும் உண்மையாக இருந்தது போலவே இன்று நமக்கும் அது பொருத்தமாகவும் உண்மையாகவும் இருக்கின்றது. கடவுள் வழிபாடு என்பது உள்ளத்தில் இருந்து, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து வர வேண்டும். அப்போதுதான் அது உண்மையான உயிருள்ள வழிபாடாக இருக்கும்.
மனிதனுடைய வாழ்வு அவனுடைய உடல் பல அம்சங்களை கொண்ட சிக்கலானதொன்றாகும். அவன் உடலும் ஆன்மாவும் கொண்ட ஒரு படைப்பாகும். நாம் சதையாலான ஓர் இதயத்தை கொண்டிருந்தாலும் எசாயா சொல்கின்ற இதயம், இன்று ஆண்டவர் சொல்கின்ற இதயம் ஆன்மீக இயல்பு கொண்ட இதயத்தை குறிக்கின்றது. அடிப்படையில் அது மனிதனின் விருப்பமாகும். ஆங்கிலத்தில் அதனை வில் என்று சொல்லுவார்கள். கடவுள் எம்மை சுதந்திரமான எமது விருப்பத்தை தெரிவு செய்யும் மன ஆற்றலுடன் படைத்தார். அதாவது நாம் எடுக்கும் முடிவுகளுக்கு நாம் மட்டுமே பொறுப்பாளர்களாக இருக்கின்றோம். ஆயினும் எமது நல்ல தெரிவுகள் எப்போதும் கடவுளின் அருளின் உதவியோடேயே நடைபெறுகின்றன. கடவுள் நம்மிடம் பேசும்போது அல்லது தமது இறை விருப்பத்தை வெளிப்படுத்தும் போது எமது அறிவினூடாகவே அதனை செய்கின்றார். எமது அறிவு இயற்கையான பகுத்தறிவின் மூலமாகவும் இறை அருளாலும் தெளிவு பெறுகின்றது. அதனால் அது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நல்லதை அடையாளம் கண்டு அதனை நாம் தெரிவை மேற்கொள்ளும் மன விருப்பத்துக்கு அறிவிக்கின்றது. எமது மன விருப்பம் கடவுளின் அருளால் தூண்டப்பெற்று சுதந்திரமாக அதை தெரிவு செய்கிறது அல்லது விலக்கி விடுகிறது. இந்த செயல்பாடு கடவுளின் அருளுக்கும் எமது சுதந்திரத்துக்குமான ஒன்றிணைந்த செயற்பாடாகும். நாம் நல்லதை சுதந்திரத்தோடு தெரிவு செய்யும் போது கடவுளின் அன்புக்கு எம்மை திறந்து விடுகின்றோம். அந்த அன்பு எமது மன விருப்பத்தை நிறைவு பெறச் செய்கிறது. அன்பு எம்மை வலிமையாக்கி கடவுளின் அன்பால் அன்பு செய்ய தூண்டுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளையும் அடுத்திருப்பவரையும் அன்பு செய்ய வேண்டும் என்ற இறை கட்டளையை நாம் வாழ எம்மை தூண்டுகிறது. நமது அறிவு, விருப்பம், செயல்கள் என்பன கடவுளின் விருப்பத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகின்றன என்பதுதான் நமது வழிபாட்டை உண்மையானதாகவும் நமது வாழ்வை புனிதமானதாகவும் ஆக்குகின்றது. இத்தகைய அன்புடன் இணைந்த வழிபாடு பரிசேயர்கள் மறைநூல் அறிஞர்களின் வழிபாடுகளில் இருப்பதில்லை. அவர்களின் வழிபாடு வெறும் புறச் செயல்பாடாகவே இருந்தது. அவர்களின் வழிபாடு பெருமையில் மூழ்கியிருந்தது. அவர்களின் சமய சடங்குகள் அவர்களின் சுய கௌரவத்தை நிலைநாட்டுவதாக இருந்தது. ஆயினும் இங்கு இயேசு அவர்களை கடிந்து கொள்வது கண்டனத்தின் வெளிப்பாடு அல்ல, அது அவரது அன்பின் வெளிப்பாடாகும்.
இயேசு அவர்களின் வெளிவேடத்தை சவாலுக்கு உட்படுத்தி கடவுளை உண்மையாக வழிபட்டு கடவுளுடன் உண்மையான உறவு கொள்ள அழைக்கின்றார். ஆனால் அவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் அவரது அன்பை இலகுவாக புறக்கணித்து விடுகின்றார்கள். அத்தோடு அவருக்கு எதிராக சதி திட்டங்களை தீட்டி அவரை சிலுவையில் அறைந்து கொல்ல முயற்சிகள் மேற்கொள்ளுகின்றார்கள். கடவுளின் அன்பை வெறுக்கின்ற இந்த செயல் அவர்களின் வழிபாட்டை வீணானதொன்றாக ஆக்கிவிடுகின்றது. எமது இன்றைய வழிபாடுகள் எமது உள்ளத்தில் இருக்கும் கடவுளின் அன்பில் இருந்து பிறக்கின்றதா, அல்லது அன்பே இல்லாத அன்பை புறக்கணித்த வெறும் மனித செயலாக இருக்கின்றதா? திருப்பலியில் நாங்கள் பங்கு கொள்ள எங்களை அழைக்கும் சக்தி எது? செபம். ஆண்டவரே, எமது உள்ளங்களை உமது அன்பால் நிரப்பும். அந்த அன்பில் இருந்து நாங்கள் உம்மை உண்மையாகவே வழிபட அருள்தாரும். ஆமென்.